அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். S R L M star சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் ஏழு, குறள் எண் எழுபது. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் ஏழு புதல்வரைப் பெறுதல். குறள் எண் எழுபது. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றான் கொல் எனும் சொல். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றான் கொல் எனும் சொல். தெளிவுரை: மகன் தன் தந்தைக்குச் செய்யத்தக்க கைமாறு இவன் தந்தை இவனை மகனாகப் பெற என்ன தவம் செய்தானோ என்று பிறர் புகழ்ந்து சொல்லும் சொல்லாகும். மகன் தன் தந்தைக்கு செய்யத்தக்க கைமாறு இவன் தந்தை இவனை மகனாகப் பெற என்ன தவம் செய்தானோ என்று பிறர் புகழ்ந்து சொல்லும் சொல்லாகும். இன்றுடன் அதிகாரம் ஏழு நிறைவடைகின்றது. மீண்டும் நாளை சந்திப்போம். அதிகாரம் எட்டு அன்புடைமை, குறள் எண் எழுபத்தி ஒன்றில். நன்றி, வணக்கம்.